அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து ரமலானின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து ஹதீஸ்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் வந்து இன்றைக்கி வந்து 10வது ஹதீஸ் வந்து இந்த அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கில் வந்து நம்ம பார்க்கலாம். ரமலானின் சிறப்புகள் ஹதீஸ் 1. ரமலான் மாதத்தின் சிறப்புகள். ஹல்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாத இறுதியில் எங்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். இந்த ஹதீஸ் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்கன்னு வந்து ஹல்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறார்கள். என்னன்னு பார்க்கலாம். மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கிறது. அது பரக்கத்து செய்யப்பட்ட மாதமாகும். அதில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு இருக்கிறது. அது 1000 மாதங்களை விட சிறந்த இரவாகும். அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அதனுடைய இரவு நேரங்களில் நின்று தராவி தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். எந்த மனிதர் இம்மாதத்தில் ஒரு நற்செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கி கொள்கிறாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் போன்றவர் ஆவார். இம்மாதத்தில் ஏதேனும் ஒரு ஃபர்லை நிறைவேற்றுபவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் 70 ஃபர்லுகளை நிறைவேற்றியவர் போன்றவர் ஆவார். சுபஹானல்லாஹ். இல்லைன்னா இந்த பேரால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதர்களே உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது பரக்கத்து செய்யப்பட்ட மாதம்னு சொல்கிறாங்க, பரக்கத்துடைய மாதம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதில் வந்து லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ர் அப்படின்ற ஒரு இரவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து 1000 மாதங்களை விட சிறந்த இரவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அந்த லைலத்துல் கத்ர் இரவில் வந்து நோன்பு நோற்பது வந்து அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதனுடைய இரவு நேரங்களில் நின்று தராவி தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். அந்த இரவில் வந்து தராவி தொழுகை வந்து நின்று தொழுவதை வந்து நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். அந்த இரவில் வந்து தராவி தொழுகையை வந்து நின்று தொழுவது வந்து நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் வந்து அந்த செயலை வந்து நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்புறம் எந்த மனிதர் இம்மாதத்தில் ஒரு நற்செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கி கொள்கிறாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய போன்றவர். எந்த மனிதர் வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு நற்செயலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கி ஒரு செயலை செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட வந்து நெருக்கமாக்கி கொள்கிறாரோ அவர் வந்து ரமலான் அல்லாத, ரமலான் இல்லாமல் மற்ற மாதங்களில் வந்து ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய போன்றவர் ஆவாராம். சுபஹானல்லாஹ். அப்புறம் இம்மாதத்தில் ஏதேனும் ஒரு ஃபர்லை நிறைவேற்றுபவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் 70 ஃபர்லுகளை நிறைவேற்றியவர் போன்றவர் ஆவார். சுபஹானல்லாஹ். இதில் இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரமலான் ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபல்லை நிறைவேற்றுறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ரமலான் இந்த மாதிரி இம்மாதத்தில் ஒரு நாள் இம்மாதத்தில் வந்து புரிஞ்சிச்சு, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, சாரி. அப்புறம் இம்மாதத்தில் வந்து யார் வந்து ஒரு ஃபல்லை பண்ணுறாங்களோ ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் வந்து அவங்க வந்து 70 ஃபல்லுகளை நிறைவேற்றியவர் போன்றவர் ஆவாங்களாம். சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் இந்த பேரா வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இம்மாதம் பொறுமையின் மாதமாகும். பொறுமையின் பிரதிபலன் சொர்க்கமாகும். இன்னும் இம்மாதம் மனிதர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் சுக துக்கங்களில் பங்கு கொள்கிற மாதமாகும். இந்த மாதத்தில் ஒரு முஃமினுடைய ரிசுக்கு உணவு அதிகரிக்கப்படுகிறது. இந்த பேரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி நான் இருந்தாலும் சொல்கிறேன். மேலும் இந்த மாதம் வந்து பொறுமையுடைய மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுமையுடைய வந்து பிரதிபலன் சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுமையோடைய ரிசல்ட்டு வந்து என்னென்னா சொர்க்கம்தான். அப்புறம் இன்னும் இம்மாதம் மனிதர்களுடன் இந்த மாதம் வந்து மனிதர்களோடு வந்து சேர்ந்து வந்து அவங்களுடைய சுக துக்கங்கள், அவங்களுடைய இன்பம் துன்பம், அவங்க ஹாப்பி மூமெண்ட்ஸ், அவங்க சேட் மூமெண்ட்ஸ் எல்லாம் பங்கு கொள்கிற மாதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மாதத்தில் ஒரு முஃமினோட ரிசுக்கு உணவு அதிகரிக்கப்படுது. மேலும் இந்த மாதத்தில் வந்து ஒரு முஃமினுக்கு வந்து ரிசுக்கு, அதான் உணவு வந்து அதிகரிக்கப்படுகிறது. ரமலான் மாதம் வந்து நமக்கு வந்து உணவு வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வந்து உணவு வந்து அதிகமாக தரான். சுபஹானல்லாஹ். அப்புறம் எந்த மனிதரேனும் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிப்பாரானால் அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நரக நெருப்பிலிருந்து அவர் விடுதலை பெறுவதற்கும் காரணமாகிவிடும். மேலும் நோன்பு வைத்தவருடைய நன்மையை போன்று இவருக்கும் நன்மைகள் கிடைக்கும். எனினும் அந்த நோன்பாளியுடைய நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களில் அனைவரும் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிக்கும் சக்தி உடையவர்களாக இல்லையே என்று சஹாபாக்கள் வினவினார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வயிறு நிறைய உணவளிக்க வேண்டும் என்பதில்லை, ஒரு பேரித்தம் பழம் அல்லது ஒரு மிடறு தண்ணீர் அல்லது ஒரு மிடறு பால் ஏதேனும் ஒன்றை கொண்டு நோன்பை திறக்க செய்தாலும் அவருக்கு அல்லாஹ் தாலா அந்த நன்மையை வழங்கிடுவான் என்று கூறிய பின், ஃபஸ்ட்டு நான் இது வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, என்னன்னா திருப்பி நபி என்ன சொல்கிறாங்கன்னா, யாராச்சும் வந்து ஒரு மனிதர் வந்து யாருக்கு வந்து நோன்பாளிக்கு வந்து நோன்பு திறக்க வந்து உணவு கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாவங்களை வந்து மன்னிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நரக நெருப்பிலிருந்து அவங்களை விடுதலை பெறுவதற்கும் அது காரணமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மேலும் நோன்பு வைத்தவரோட நன்மை போன்றும் இவருக்கு நன்மை கிடைக்கும். இப்போது நோன்பாளிக்கு வந்து இவங்க நோன்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட நோன்பு வச்சுருக்கவங்களோட நன்மையும் இவங்களுக்குமே ஒரே நன்மை தான். அப்புறம் அந்த நோன்பாளியுடைய நன்மையிலேருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது. அந்த நோன்பாளியோட நன்மையிலேருந்து எதுவுமே குறையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னபோது, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களில் அனைவரும் நோன்பாளிக்கு சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் வந்து நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிக்கும் சக்தி வந்து எங்களுக்கு இல்லையே அப்படின்னு சஹாபாக்கள் வந்து சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அவங்க கிட்ட வந்து. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வயிறு நிறைய வந்து உணவளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பேரித்தம்பழம், அப்புறம் ஒரு மிடறு தண்ணீர், அப்புறம் ஒரு மிடறு பால் ஏதேனும் ஒன்றை கொண்டு நோன்பு திறக்க செய்தாலும் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா அந்த நன்மையை வழங்கிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நீங்கள் ஒன்றும் ரொம்ப நிறைய வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சது வந்து ஒரு பேரிச்சம்பழம், இல்லைனா ஒரு மிடறு தண்ணீர், அப்படி இல்லைனா ஒரு மிடர் பால் கொடுத்தாலுமே அல்லாஹ் வந்து அந்த நன்மையை வந்து உங்களுக்கு வழங்கி தந்துடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் அப்படி சொல்லிட்டு என்று கூறிய பின் இம்மாதத்தின் முதற் பகுதி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்காகவும், நடுப்பகுதி பாவ மன்னிப்புக்காகவும், இறுதி பகுதி நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதற்காகவும் இருக்கின்றன. எவரேனும் இம்மாதத்தில் தன் அடிமைகள், வேலைக்காரர்கள் ஆகியோருடைய வேலைப்பளுவை குறைப்பாரானால் அல்லாஹ் தாலா அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலையும் அளித்து விடுகிறான். சுபஹானல்லாஹ். இந்த பேரால என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மாதத்தில் வந்து நோன்பு வந்து 30 நாள் இல்லையா, 30 நாள் நோன்பு, ரமலான் நோன்பு. ஃபஸ்ட்டு முதற் பகுதி வந்து ஃபஸ்ட்டு 10, முதல் 10 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்காக, நம்ம வந்து ரஹ்மத்துக்காக. அப்புறம் நடு 10, 11லேருந்து 20 நோன்பு வந்து என்னது பாவ மன்னிப்புக்காகன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இறுதி 10, 20லேருந்து 30 நோன்பு வரைக்கும் நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதற்காகவும் இருக்கின்றன. ஃபஸ்ட்டு 10 என்னது ரஹமத்துக்காக, செகண்டு 10 என்னது, இப்போ செகண்டு 10னா நடுப்பகுதி 11 to 20 அதான் நடுப்பகுதி. அது வந்து என்ன எதுக்காகனா பாவ மன்னிப்புக்காக. தேர்டு நடுவில் கடைசி 10 வந்து என்னதுன்னா 20 to 30 வந்து என்னதுன்னா நரக நெருப்பை விட்டும் விடுதலை பெறுவதற்காகவும் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எவரேனும் அப்புறம் என்னென்னா யார் வந்து இந்த மாதத்தில் வந்து இப்போது வேலைக்காரர்கள், அந்த காலத்தில் தான் வந்து அடிமைகள்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க தானே வருவாங்க. நம்ம வீட்டு வேலைக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா வேலைக்காரர்கள் தானே. அப்போ என்னது அந்த காலத்தில் வந்து அடிமைகள் சொல்லுவாங்க. தன் அடிமைகள் வேலைக்காரர்கள் ஆகியோருடைய வேலை பளுவை குறைப்பாரானால், அவங்களுடைய வேலை அவங்களோட ஒர்க்கை வந்து அந்த ரமலான் மாதத்தில் வந்து யாரும் அவங்க ஒர்க்கை வந்து குறைப்பாங்க, அவங்க வேலையை வந்து குறைப்பாங்க அப்படின்னா குறைப்பாரானால் அல்லாஹ் தாலா அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலையும் அளித்திடுவான். சுபஹானல்லாஹ். இப்போது நம்ம வீட்டு வேலை பார்க்குறவங்களும் முஸ்லீம் அப்படின்னா அவங்களும் நோன்பு வச்சுருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய வேலை பளு வந்து நம்ம குறைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அல்லாஹ் வந்து நரக விடுதலை வந்து தந்துடுறான். சுபஹானல்லாஹ். அப்புறம் மேலும் இம்மாதத்தில் 4 விஷயங்களை அதிகமாக செய்து வாருங்கள். அவற்றில் 2 விஷயங்களை உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் தாலாவை நீங்கள் திருப்திப்படுத்துவதற்காக உள்ளவை ஆகும். இன்னும் 2 விஷயங்களை விட்டும் நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்க முடியாது. நீங்கள் உங்கள் இரட்சகனை திருப்திப்படுத்தக்கூடிய முந்தைய 2 விஷயங்களாவன லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிகமாக கூறுவதும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதும் ஆகும். நீங்கள் தேவையற்றிருக்க முடியாத மற்றும் 2 விஷயங்களாவன நீங்கள் அல்லாஹ் தாலாவிடம் சொர்க்கத்தை கேட்பதும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதும் ஆகும். இந்த பேரல் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் இந்த மாதத்தில் வந்து 4 விஷயங்கள் வந்து அதிகமாக செய்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றில் இரண்டு விஷயங்கள், அந்த 4 விஷயத்தையே வந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அவற்றில் 2 விஷயங்கள் உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்விடத்தில் வந்து அல்லாஹ் வந்து நீங்கள் திருப்திப்படுத்துறதுக்காக, அந்த 2 விஷயமே வந்து ஃபஸ்ட்டு 2 விஷயம் வந்து அல்லாஹ் வந்து திருப்திப்படுத்துவதற்காக உள்ளது அப்படின்றாங்க. இன்னும் 2 விஷயங்கள் வந்து 2 விஷயங்களை விட்டும் நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்க முடியாது. அது வந்து தேவையற்றவர்களாக நம்மளால் இருக்க முடியாது. இன்னும் 2 விஷயம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்ம வந்து தேவையற்றவர்களாக இருக்க முடியாது, தேவையற்றவர்களாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் இரட்சகனை திருப்திப்படுத்தக்கூடிய முந்தைய 2 விஷயங்கள். ஃபஸ்ட்டு 2 விஷயம் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிகமாக கூறுவதும் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடுவதும் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னது, லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து அதிகமாக அந்த திருக்கலிமாவை வந்து அதிக அதிகமாக நம்ம வந்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாவிடம் வந்து பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் ஃபஸ்ட்டு 2 விஷயம். அப்புறம் நீங்கள் தேவையற்றிருக்க முடியாத மற்றும் இரண்டு விஷயங்கள் வந்து நீங்கள் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேட்பதும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதுமாகும். இரண்டாவது விஷயம் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து சொர்க்கத்தை கேட்பதும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா வந்து அதிகமாக சொல்லக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட்டு வந்து அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம். அல்லாஹ் வந்து திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து இது ரெண்டு தான். ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவது, அப்புறம் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பது. நெக்ஸ்ட்டு வந்து என்னது? நம்ம வந்து தேவையற்று இருக்க முடியாத விஷயம் வந்து சொர்க்கத்தை நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்பதும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதுமாகும். நெக்ஸ்ட்டு, இன்னும் எவர் ஒரு நோன்பாளிக்கு நீர் புகட்டுவாரோ கியாமத் நாளில் என்னுடைய ஹவுலுல் கௌதரிலிருந்து அல்லாஹ் அவருக்கு நீர் புகட்டுவான். அதனால் சொர்க்கம் செல்லும் வரை அவருக்கு தாகம் என்பதே ஏற்படாது என்று அருளினார்கள். சுபஹானல்லாஹ். இன்னொன்னது, நோன்பாளிக்கு வந்து யார் வந்து நீர் புகட்டுவாங்களோ, தண்ணீர் கொடுப்பாங்களோ, கியாமத் நாளில் வந்து என்னுடைய ஹவுலுல் கௌதரில் அல்லாஹ் அவருக்கு நீர் புகட்டுவான். சுபஹானல்லாஹ். யார் வந்து ஒரு நோன்பாளிக்கு வந்து தண்ணீர் கொடுப்பாங்களோ அவங்க வந்து என்னது, கியாமத் நாளில் வந்து ஹவுலுல் கௌதர்னு ஒரு அல்லாஹ் ஒரு ஹவுலுல் கௌதர்னு ஒரு நீர் தடாகம் இருக்கும். அதில் வந்து அல்லாஹ் அவங்களுக்கு வந்து நீர் புகட்டுவான். அதை வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம சொர்க்கம் செல்லும் வர வந்து நமக்கு வந்து தாகம் என்பதே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எவ்வளோ வந்து முக்கியத்துவம் இருக்குது பாருங்கள் அந்த ரமலானின் சிறப்புகள் அப்படின்ற இதில் வந்து மாஷா அல்லாஹ். இது ஃபுல்லாக படிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு பாராவும் படிச்சுட்டு திருப்பி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எனக்குமே குழம்பும், நான் அதான் தப்பாக சொல்லிடுவேனோன்ற ஒரு பயத்தினால தான் நான் வந்து ஒவ்வொரு பேராவுமே படிச்சுட்டு படிச்சுட்டு திருப்பி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லா பேராவுமே. அதிகமாக நம்ம வந்து நோன்பு மற்றவங்க நோன்பு வைக்கிறாங்க அப்படின்னா நம்மளை மாதிரியே மற்றவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, நம்மளை விட வந்து கொஞ்சம் வந்து ஏழ்மையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும். நான் அந்த ஹதீஸில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப சாப்பாடு கொடுக்கணும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அந்த காலத்தில் வந்து பேரிச்சப்பழம் அப்படின்னு அதை வச்சு தான் நோன்பு திறந்துருக்காங்க. பேரிச்சப்பழம், தண்ணீர், பால். இந்த காலத்தில் வந்து நம்மளால் முடிஞ்சது. சஹாபாக்கள் கேட்குறாங்க, எங்களால் அவ்வளோ பண்ண முடியாதேன்னு கேட்டதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பேரிச்சப்பழம், ஒரு மிடர் தண்ணீர், பால், இந்த மூன்றை கொண்டு நீங்கள் வந்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய விஷயம் இருக்கும். ஒருத்தவங்க ரம்ஜான் மாதத்தில் வந்து ஒருத்தவங்களுக்கு நீர் புகட்டணும் அப்படின்னா ஹவுலுல் கௌதர் என்ற ஒரு தடாகம் இருக்குது. அதில் வந்து அல்லாஹ் நமக்கு நீர் புகட்டுவான். அதை குடித்தோன்னா நம்ம சொர்க்கம் செல்கிற வரை நமக்கு வந்து தாகம் என்பதே ஏற்படாது. சுபஹானல்லாஹ்.
எவ்வளோ ஒரு இது பாருங்கள், மற்றவங்களுக்கு நம்ம ஒரு இது வந்து சின்ன விஷயந்தான், மற்றவங்களுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறது அப்படின்றது. அது பண்ணுறனால அல்லாஹ் நமக்கு அது அந்த ஹவுல் கௌதரில் வந்து தண்ணீர் கொடுத்து நமக்கு சொர்க்கம் செல்கிற வரை நமக்கு தாகமே ஏற்படாதான். சுபஹானல்லாஹ். இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயம் இருக்குது. ரமலான் மாதம் வந்து மகத்துவமான மாதம், பரக்கத்துடைய மாதம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய விஷயம் இருக்குது. அது இந்த ஹதீஸ் படி நம்ம வந்து நடக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம இந்த ஹதீஸ் படி நம்ம வந்து செயல்படணும் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சரி நானும் சரி, இந்த ஹதீஸில் வர்றதெல்லாம் நம்ம முயற்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும், அதுக்காக நம்ம வந்து அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து மற்றவங்களுக்கு செய்யக்கூடியவங்களா இருக்கணும், சதக்கா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஒரு 10 ரூபா நம்மளால் முடிஞ்ச 10 ரூபாய், ஒரு 20 ரூபாய் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்னது, ஒருத்தவங்க வந்து அல்லாஹ் கிட்ட நெருக்கமாகறதுக்காக ஒரு நன்மையான விஷயம் செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து ஒரு ஃபர்லு செஞ்சவங்களா, ஒரு ஃபர்லு செஞ்ச நன்மை அவங்களுக்கு கிடைக்கிது, ஒரு ஃபர்லை செய்த நன்மை கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபர்லை வந்து ரமலான் மாதத்தில் செஞ்சுட்டாங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து 70 ஃபர்லை செஞ்ச நன்மை கிடைக்குது. சுபஹானல்லாஹ். பாருங்கள், நிறைய நிறைய ஹதீஸ், இந்த ஒரு ஹதீஸ்லேயே நிறைய சிறப்புகள் சொல்லியிருக்காங்க ரமலானோட சிறப்புகள் பற்றி. இன்ஷா அல்லாஹ் அது படி நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் கிட்ட வந்து இந்த மாதம் ரொம்ப நம்ம அதிகமாக நெருங்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த மாதம் வந்து துவா வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதம். அதனால் நம்ம உலகத்துக்காகவும் கேட்கணும், நம்ம வந்து மறுமைக்காகவும் நிறைய நிறைய துவா கேட்கணும். மறுமைக்காக தான் நம்ம நிறைய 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 துவா கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எனக்காக துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.